உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருக்கிறது எப்படிங்கிற அறிவு வளரணும். அப்போ தான் வந்து உண்மையாக இருக்கிறதுங்கிறது, உண்மையாக இருப்பதன் மூலமாக பிறருக்கு நாம் உண்மையாக இருப்ப உறவு முறைக்கு, நண்பர்களுக்கு அல்லது கணவன் மனைவி இருவருடையும் உண்மையாக இருப்பதன் மூலமாக உண்மையாக இருப்பது எப்படி என்கிற அறிவு வளரும். அந்த அறிவு இருந்தால் தான் எப்படி உண்மையாக இருப்பது, ஒருவர் எப்படி உண்மையாக இருக்கிறாரா இல்லையாங்கிறத கண்டு கண்டுபிடிக்க அது உதவி செய்யும். பிறர் நம்மக்கிட்ட உண்மையாக இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்மக்கிட்ட வந்து உண்மையாக இருப்பது எப்படி, உண்மையாக இருக்கிறவங்கள அடையாளம் காணுவது எப்படி, நம்மக்கிட்ட பொய்யாக நடந்து கொள்கிற கழுவுற பொய்யாக நடந்து கொள்கிறவர்களை கண்டுபிடிப்பது எப்படி அப்படிங்கிற அறிவெல்லாம் நமக்கு கண்டிப்பாக தேவை. அதுதான் பாதுகாப்பு. பொய்யானவர்கள் யார், உண்மையானவர்கள் யார் அப்படிங்கிற அந்த கண்டுபிடிப்பவர்களை அந்த மாதிரி கண்டுபிடிக்கிற அறிவு நமக்கு கண்டிப்பாக தேவை. அதனால் வந்து உண்மையாக இருப்பது எப்படி, உண்மையாக இருந்து பார்க்கணும். அப்போ தான் நமக்கு உண்மையாக இருப்பது எப்படி, உண்மையாக இருப்பதில் உள்ள பிரச்சனைகள் என்ன, ஒருத்தர் பொய்யா நடந்துக்கிறான்னா அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், பேச்சு எப்படி இருக்கும், அதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போ வந்து உண்மையாக இருக்கிறாங்கன்னா, ஒரு கணவன் மனைவி உண்மையாக இருக்காங்கன்னா அடிக்கடி அவங்க பேசணும் பேசணும். அப்படி பேசலை அப்படின்னா, இப்போ வேலைக்கு போகிறாங்க, இவங்க ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்க, கணவன் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்க, மனைவி இன்னொரு இடத்துல வேலைக்கு போகிறாங்க. அதனால் வாய்ப்பு கிடைக்கிற டைமில் கணவன் மனைவி இருவரும் ஃபோனில் பேசிக்கணும். அப்படி பேசுகிறதுக்கு அவங்க வந்து விடுறாங்க, இடைவெளி விடுறாங்கனாலே அங்கே வந்து சந்தேகம் உள்ளே புகுந்துடும். அவங்க நெருக்கமாக இல்லைன்னா அந்த நெருக்க அவங்க அவங்க உறவில் வந்து நெருக்கம் இல்லை என்றால், அவர்கள் பேசுவதில் நெருக்கம் இல்லை என்றால், அந்த இடைவெளியில் அவர்களிடம் பேசுவதில் இடைவெளி ஏற்படுகிறது அப்படின்னா அந்த இடைவெளிக்குள்ளே சந்தேகம் புகுந்து விடும், நம்பிக்கை குறைந்து விடும், சந்தேகம் புகுந்து விடும், குழப்பங்கள் அதிகரித்து பிரச்சனை அதிகரிச்சுன்னா அப்புறம் பிரிஞ்சிருவாங்க. அதனால் பிரியக்கூடாதுன்னா எப்போவுமே வந்து நெருக்கமாக இருக்கணும், எப்போவுமே சேர்ந்தே இருக்கணும். பி பிரிஞ்சு வேறு கணவன் ஒரு இடத்துல வேலை பார்க்குறான், மனைவி ஒரு இடத்துல வேலை பார்த்தாலும் அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கணும். அந்த பேச்சு தான் நம்பிக்கையை ஏற்படுத்துவது, அந்த உறவுக்கான நம்பிக்கையை ஏற்படுத்துவது, ஆசையை தூண்டுவது. அந்த அந்த உறவு மீதான ஆசையை அப்போ தான் தூண்ட முடியும். அதனால் வந்து எப்படி உண்மையாக இருப்பது அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். நம்மகிட்ட அடிக்கடி பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்குள்ளே ஏதோ வந்து கண்டிப்பாக இடைவெளி ஏற்பட்டுச்சு, இல்லை வேறு யார்கிட்டயோ அவங்க பேசுகிறாங்க அப்படி கூட அதை நினைக்கலாம், அந்த மாதிரி கூட நினைக்கலாம். அல்லது வந்து அவங்க வேலையில் வேலையில் ரொம்ப தீவிரமாக இருக்கும், வேலை தான் அவங்களுக்கு பெருசாக இருக்குது, இந்த உறவு வந்து சும்மா ஒரு கருவேப்பிலை மாதிரி அப்படின்னு கூட அவங்க நினைக்கிறாங்க. இந்த உறவை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அதை தெரியும். ஒரு கடமை மாதிரி நினைக்கிறாங்க, ஒரு ஆர்வமாக அதை நினைக்கல, ஒரு கடமையாக நினைக்கிறாங்க, கடமையாக தான் வந்து கடமையாக தான் அதை நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். அதனால் உண்மையாக இருப்பது எப்படி என்கிற, உண்மையாக இருப்பதன் மூலம் உண்மையாக இருப்பது எப்படி, உண்மையாக இருப்பவர்களை எப்படி அடையாளம் காணுவது, பொய்யானவர்களை போலியானவர்களை எப்படி அடையாளம் காணுவது, உண்மையாக இருப்பது எப்படி, அடிக்கடி ஒரு நெருக்கம் இருக்கணும், இடைவெளி இருக்கக்கூடாது, அடிக்கடி பேசணும், பல இப்போ ஒரு விடுமுறையாக அது ஒரு நெருக்கமாகவே ஒரு ஜோடியாகவே இருக்கணும். இந்த மாதிரியான செயல்பாடுகள் மூலம் அவங்க நம்மகிட்ட நம்மளை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க, நாம் அவங்கள எந்த அளவுக்கு நேசிக்கிறோம், அந்த மாதிரி வந்து ஒரு உண்மையாக இருப்பது என்பது அந்த அளவுக்கு ஒரு அது அதுக்கு ஒரு அறிவு இருக்குது, அதுக்கு ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. உண்மையாக இருப்பவர்களின் வாழ்க்கை முறை என்பது அதுக்கு ஒரு, சும்மா நான் உனக்கு உண்மையாக இருக்கேன், நான் வேறு யாரையும் பேசல அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே இருக்கக்கூடாது. உண்மையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீ எதுவுமே நீ பேசுகிறது அதிகமாக கிடையாது, அதிகமாக இல்லாமல் இருக்கிற ஒரு கணவன் மனைவி அதிகமாக பேசிக்க மாட்டாங்க. ஆனால் உண்மையாக இருக்கிறோம் அப்படின்னு சொ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிகமாக பேசிக்கலாம் மாட்டாங்க. உண்மையாக இருக்க இருப்பது என்பது ஒன்று. அப்புறம் நீ எப்படி உன உனது அன்பை வெளிப்படு, உண்மையாக இருப்பது என்பது அடிப்படையான ஒரு தகுதி. அதன் பிறகு நீ செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது. நீ அவர்களை எந்த அளவுக்கு நேசிக்கிற, அவன் நேசிப்பதை நிரூபிக்க வேண்டும், அடிக்கடி பேசணும். உண்மையாக இருக்கிற, ஆனால் நீ நேசிக்கிறியா, அது முக்கியம். கணவன் மனைவி இருவரும் உண்மையாக இருக்கிறீங்கப்பா, நீ வேறு எதுவும் கள்ள தொடர்பு உங்களுக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் நேசிக்கிறீங்களா, பேசுகிறீங்களா, அடிக்கடி பேசுகிறீங்களா, அடிக்கடி முத்தம் கொடுத்துக்கிறீங்களா, கட்டி பிடிச்சிக்கிறீங்களா, தடவுறீங்களா, தழுவுறீங்களா, உங்களுக்குள்ளே அந்த மாதிரி காதல் உரையாடல்கள் நடக்குதா, காதல் மொழிகள் நீங்கள் பேசிக்கொள்கிறீர்களா, அது ரொம்ப முக்கியம். வெறும் உண்மையாக மட்டுமே இருந்துட்டாலே அதோட அந்த உறவில் நாம் செய்ய வேண்டிய வேலை இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது அப்படின்னு நினச்சிடக்கூடாது. உண்மையாக இருப்பது, அதன் பிறகு அதன் பிறகு இந்த கடமைகளையும் செய்யணும். கொஞ்சுறது, கொலாவுறது, கட்டி பிடிக்கிறது, தழுவுறது, பேசுகிறது, அடிக்கடி பேசுகிறது, நெருக்கமாக இருப்பது, இந்த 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 காதல் என்பது தேவை. காதலுக்கு அடிப்படை உண்மையாக இருப்பது. உண்மையாக இருந்து இருக்கிற அந்த தகுதி இருப்பதன் மூலம் அதை கடந்து தான் நீ நேசிக்க முடியும். நிறைய பேசுகிறது, அதையும் நீ செஞ்சாகணும், அந்த கடமையும் நீ செஞ்சாகணும். ரெண்டு கடமைகள், உண்மையாக இருக்கணும். அப்புறம் தான் உண்மையாக இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி காதல் மொழிகளில் ஈடுபட முடியும். கொஞ்சுறது, கொலாவுறது, இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுவோம். நிறைய பேசுகிறது, மனம் விட்டு பேசுகிறது, உன்னை உன்னை நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேன், உனக்கு நான் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறேன் அப்படிங்கிறத நிரூபிக்கிற நோக்கத்தோடையே பேசிகிட்டு இருக்கணும். நான் நம்ப வைக்கணும், நம்பிக்கை தான், அந்த நம்ப வச்சுக்கிட்டே இருக்கணும். அதான் மனித வாழ்க்கை. அது ஒரு உழைப்பு, அது ஒரு முயற்சி, அது ஒரு தொடர் முயற்சி. நீ உண்மையை, உனது உண்மைத்தன்மையை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறேங்கிறத நீ தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். அது ஒரு தொடர் முயற்சி, அது தொடர்ச்சியான முயற்சி. இந்த மாதிரி மனித வாழ்க்கை என்பது செயற்கையானது தான். பிற உயிரினங்களை விட மனித வாழ்க்கை இந்த வகையில் தான். எந்த வகையில் சிறப்பான வித்தியாசமானது அப்படின்னா செயற்கையானது. மனித வாழ்க்கை எந்த வகையில் செயற்கையானதுன்னா உண்மையாக இருக்கிறது தான். நான் எந்த அளவுக்கு நான் உனக்கு உண்மையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். உன்னை நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த நிரூபிக்கிற அந்த முயற்சி இருக்கு பாருங்க, அதுதான் மனித உயிர்களை பிற உயிரினங்களை வந்து வேறுபடுத்துகிறது. பிற உயிரினங்கள் வந்து பெரும்பாலும் அவங்களுக்குள்ள உண்மையாக இருக்கிறது கிடையாது. மனுஷங்க தான் உண்மையாக இருப்பாங்க. உண்மையாக இருக்கிறது செயற்கையானது தான். ஆனால் இந்த செயற்கையானது தான் மனித வாழ்க்கையின் மனித வாழ்க்கையோட தன்மையாக அடையாளமாக இருக்கிறது. அதனால் நீ எந்த அளவுக்கு மனுஷங்களாக இருக்கிற அப்படின்னா நீ எந்த அளவுக்கு பிறரிடம் உண்மையாக இருக்கிற என்பதை அடிப்படையாக கொண்டு தான் நீ எந்த அளவுக்கு மனித தன்மையோடு இருக்கிறாய். உன்னிடம் மனிதத்தன்மை இருக்கிறது என்றால் அதன் பொருள் நீ எந்த அளவுக்கு பிறருக்கு நம்பிக்கைக்குரியவராக, பிறரை நேசிப்பதிலும் பிறருக்கு உண்மையாக இருப்பதிலும் எந்த அளவுக்கு நீ தொடர் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறாய், அதில் நீ துவண்டு போவதே இல்லை என் என்பதை அடிப்படையாக கொண்டு நீ மனிதத்தன்மையோடு இருக்கிறாய் என்பதை நாம் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கலாம். எந்த அளவுக்கு மனி நீ பிறருக்கு நம்பிக்கைக்குரியவராக இல்லைன்னா கண்டிப்பாக உன்கிட்ட மனிதத்தன்மை இல்லை, நீ ஒரு சோம்பேறி, மனித உயிர்களாக வாழ்வது உனக்கு பிடிக்கல, உன்னால் முடியலை, அதனால தான் உன்னால் யார்கிட்டையும் உண்மையாக இருக்க முடியல அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கலாம்.